அவர் யாரு தெரியுமா? அந்த மாடு நான் காட்டினேன், நான் சரணிக்கிட்ட வீடியோ.
ஹலோ.
ஆ அதான்
அவருக்கு மாடு குறுக்கில்
ஆ பிரவீன்.
ரோட்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சேனே.
நடுவில் ஓடுவார் அந்த வீடியோவில்.
Oh thank you thank you.
மண்ணு இந்த மண்ணு போட்டு ஒழுங்கா எடுத்துக்க.
ஆமாம் ஆமாம், இங்கே
நான் போட்டேன். சூரிய போட்டியா?
வந்தோடனே எடுத்து
இது
பார்த்தீங்களா? ஆத்தாடி
ஆனே நம்ம ரெண்டு பேரை கூப்பிட்டு ஒரு பயல்களை கூப்பிட்டு வடமாட்டு நண்பர்கள் கூப்பிட்டு மாடுபிடி நண்பர்கள் கூப்பிட்டு
ஒத்துக்கிடுச்சுன்னா சொல்லி.
அதிக
தம்பி, இது ரூல்ஸ் என்ன?
ஏப்பா அண்ணா ரெண்டு மாடு என் வீட்டு மாட்டை கொண்டாங்கப்பா. ரெண்டு மாடு மட்டும் போட்டு போ.
ஒரு நிமிஷம்
மூணு மாடு மொத்தம் கொண்டா. ரெண்டு மாடை வேகமா கொண்டு வாங்க.
பத்து நிமிஷம் வர.
அதெல்லாம் கட்டி போடுவாங்கடா. வீடியோ நறுக்குன்னு என்ன ஸ்டோரி
ஹலோ அண்ணே, இந்த முருகனை மாடை கொண்டு வாங்கண்ணே. முருகனை மாடை கொண்டாங்க.
அது பண்ணிருப்பாங்க.
அண்ணே, முருகனை மாடை கொண்டாங்க.
ஒரு புண்டைக்கு
அச்சங்குடி ரெடி ஆயிக்குங்க. போய் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்கண்ணே.
தம்பி தம்பி, கீழே உரல் இதுக்கு பேர் வந்து வடமாடு.
பாரு,
வாழ ஒரு ஆள் பிடிங்க போய்.
அந்த மாடு அப்பயே வச்சு போச்சுடா.
எவ்வளோ நேரம் நிக்க வெயில்?
ஏ நேரம் ஒரு இதுக்காச்சும் பண்ணணுமே.
ஒன்பது பேர்.
ரோட்ல ரோட்ல
நறுக்குன்னு இருக்கும் நஷ்டமா இல்லை.
செம்ம செம்மையா இருக்கும். கட்டத்து கத்து.
ஏனே எதுவுமே ஆகாதானே அந்த ஓட்டல
வாழ வாழ ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, வாழ ஒரு ஆள் பிடிங்க.
மாடா அந்த தாண்டா அவன் விட்டு பிடிக்கணும்.
மாடு கலர் இருக்கப்பட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அண்ணே, அடுத்த மாடு முருகனை மாடை கொண்டாங்க.
ஏன் அவங்க வந்திருக்காங்க? எனக்கு முன்னாடி வந்து வந்தாங்க.
வீரர் ரெடி ஆயிக்குங்க.
ஏய், அப்படியே
அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிறதுல பின்னால வாங்க தயவு செய்து.
ஏதோ வந்தாங்க.
அண்ணே, உள்ள கம்புக்குள்ள போங்க, கம்புக்குள்ள போங்க,
வண்டி வச்ச டெம்போ ஓரம் டெம்போ முன்னாடி.
கம்புக்குள்ள போங்க.
எங்கடா இருக்க? செருப்பு மாட்டிட்டு இருக்க. எந்த டீம் விளாட்ற? சிவா டீமுக்கா? பங்காளி இவர் விளையாடுறாப்புல அரியக்குடிக்காரரு. இந்த டீம்ல இறங்கிருக்கலாம்ல ஒரு வாட்டி டீம்ல. சரி, எத்தனாவது மாடு உங்களுக்கு? ஆ சரி. இதுக்கு அடுத்தா எதிரா இதுக்கு
அண்ணே முருகனை மாடை கொண்டாங்க, வாடிவாசன்ட்ட
இவன்
முருகனை மாடை கொண்டாங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை கவர் போடுங்க. அடுத்த மாடு.
நீ பெரிய இடத்துல இருக்கிய, பாதுகாப்பான பெரிய இடத்துல, பாதுகாப்பான.
ஹலோ, யாரு கம்பு கட்டி இருக்கும் அந்த கம்புக்கு அந்த பக்கம் போங்க. அப்புறம் எல்லாரும் இப்படி வந்தோம்னா யாரை சொல்றது? ஒருத்தர் ஒருத்தர் நம்ம கூப்பிட்டு சொல்ல முடியாது.
ஆ கேட்டா பிரச்சனை.
அது தெரியாம.
மாடு பத்து
வச்சு சாமி கும்பிடுவாங்க.
நீ பேர் அவுக்கல.
என்ன இந்த ராணுவ வீரர் கலையோட.
விஜய் நல்லா வளர்க்கணும்.
நல்ல பெரிய மாடு, கொம்பே கொம்பே பயங்கரமா இருக்கு.
அங்கிட்டு அங்கிட்டு வேணா, டேய், அந்த வேடிக்கை சைடு போயிரும்டா. அங்கிட்டு இடத்துல உட்காருவா.
குதிரை குதிரை மாட்டில்
ஆமா, அந்த அவன் இந்த வெள்ளை புனியன்
தெரியுமா உனக்கு அவனை?
சோபா மாதிரி.
எவ்வளோ ரிஸ்க் இருக்கு வக்கீல.
ஹலோ, வண்டியை ஓரங்கட்டுங்க. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி துணையோடு பூசாரி பாண்டி அவரது காலை துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு பிஜி ஸ்பார்சன்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க இல்லையா? அச்சமுடியா? அச்சமுடி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு
சாமி சாமி thank you.
அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பட்டன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கூட்டத்தில் ஏதோ சொல்லுவாங்கல்ல அந்த இது இது என்ன விளையாட்டு? இது பேர் எருதுகட்டு.
நான் வால் பிடிக்கிறேன். என் கூட படிச்சு வந்து முண்டை.
எருதுகட்டு. இந்த இந்த உரல்ல உள்ள ரெண்டு அடி ஆழத்தில் கட்டி
என் கூட படிச்சு வந்து வால்
அந்த காலினை
அதை பார்க்கறக்கா வந்து
வால் தராம பாரு.
எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அச்சங்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட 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 கயிறு கட்டி.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கே உங்கள் கெபிலையா? நான் அந்த இப்போ பார்த்துட்டு சொல்லட்டுமா சாமி?
வால் பிடிச்சானே அண்ணே த்ரீ போட்டு பிடிக்கிறானா தொட்டானு தூக்கிட்டு என் தம்பி
இங்கே வந்துட்டு முப்ப முப்பதாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரையா? ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி, நான் பா சொல்கிறேன் சாமி. ஆ சரி, திங்கள் புதன் தான். ஆமாம், சரிங்க சாமி. ஆ ஓகே ஓகே சாமி. ஆ கோட்டையூர் அந்த கெபி திருவிழா வருதுல.
உடையாம கூட நிற்கிறீங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பீஸ்மர் டாஸ்மார்க் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு அச்சங்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடு இன்னொரு மாடு ஓட போறாங்க. கொஞ்சம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, சேர் எடுத்துட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நின்றுக்கிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல, உட்காருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பீஸ்மர் டாஸ்மார்க் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னொரு மாடு ஓட போறாங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அச்சங்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க பாப்பா எல்லாம் தூர சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அச்சங்குடி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். காளையா காளையர்களா? காளையா கா மாட்ட நடந்து முடிந்த சுற்றில் அச்சங்குடி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை அசால்ட் அருண் காஞ்சிப்பட்டி ரகுபதி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோட்டைக்காடு ஸ்ரீ பிச்சையம்மன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கோட்டைக்காடு பிச்சையம்மன் காளி குழு வீரர்கள், சிவா நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி ரகுபதி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோட்டைக்காடு பிச்சையம்மன் காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தம்பி எந்திரிச்சு தம்பி சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கோட்டைக்காடு பிச்சை பிச்சை காளியம்மன் குழு வீரர்களும் சிவா நினைவு குழு வீரர்களும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.